அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசிக்காரர்களுக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல கிரக நிலைகளினுடைய மாற்றத்தின் காரணமாக பலருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஒரு விதமான புயலை அது உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள், அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது மிகப்பெரிய தாக்கத்தையும் வாழ்க்கையில் புயலை வீசக்கூடிய அளவுக்கு பிம்பத்தையும் அது உருவாக்கலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அவர்களுடைய வாழ்க்கையில் புயலை உருவாக்க போகிறதா அல்லது அதிர்ஷ்ட மழையை கொண்டு வர போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. ஓரளவிற்கு உங்களை தேடி வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி பொருளாதாரம், நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். என்னதான் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் சரிங்க, அதற்கு நிகரான செலவினங்களும் உண்டாகும். மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்கள் அப்படிங்கிறது அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகளாகவும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அது சுப செலவுகளாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி மருத்துவ செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த ஆவணி மாதம் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அவ்வளவா சாதகமாக இல்லை. உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளில் கிரக நிலைகள் அமைந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வேலை சுமை அதிகரிக்கலாம், திடீர் பயணங்கள் ஏற்படலாம், அப்படி இல்லைன்னா மேலதிகாரிகளுடனோ அல்லது சக பணியாளர்கள் மத்தியிலேயோ உங்களுக்கு வாக்குவாதங்களோ சின்ன சின்ன விவாதங்களோ கருத்து மோதல்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பணியிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து வளைவு நெளிவோடு நடந்து கொள்ள பாருங்க. யார்கிட்டையும் வந்து எந்தவித பிரச்சனையையும் வைத்து கொள்ள வேண்டாம். விவாதம் வாக்குவாதம் எழுகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய உடல் நலத்தில் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை திக்குமுக்காட வச்சிடும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் அமைய பெறுங்க. திருமணம் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தள்ளி போயிட்டுருக்கு, இல்லை வரன் எதுவும் உங்களுக்கு சரியாக அமையலை, இல்லை ஜாதகம் ஒத்து போருக்கு ஆனால் வந்து பெண் பிடிக்கலை, மாப்பிள்ளை பிடிக்கலை அப்படின்ற வகையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட காரணங்களால் திருமண பேச்சுவார்த்தை, திருமண சுப நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். ஆனால் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபிக்ஷமாக அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் பெண் பார்ப்பு படலமோ அல்லது பிள்ளைகள் பார்க்கும் படலமோ நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை சுப செய்திகளை பேசவும் செய்யலாம். அவ்வாறு நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது சுமூகமாக வெற்றியுடன் முடியும். திருமண வரன் சுபிக்ஷமாக அமையும். நீங்கள் விரும்பப்பட்ட திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அதனால் திருமண பேச்சு வார்த்தைகளை இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பயணங்களின் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர் பயணங்கள், இரவு நேர பயணங்கள் வரலாம், நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நெடுந்தூர பயணங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் குறிப்பாக இரவு நேர நெடுந்தூர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பகல் நேரத்தில் பயணங்களை மேற்கொள்ளுங்க. பயணங்களின் போது கூட யாராவது ஒருவர் இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தனியான தனிமையான ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம், அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் பயணங்களின் போது நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பொருட்களோ அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஆவணங்களோ எது எடுத்து செல்கிறீர்களோ உங்களுடைய உடைமைகளை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்க. ஏன்னா உங்களுடைய உடைமைகள் தவறி போக, களவு போக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாக இருக்கு.
அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா அது வேலை சுமை வந்து சற்று அதிகமாக இருக்கும். வேலையில் முழு கவனம் செலுத்தி கடினமான உழைப்பையும் செலுத்தினால் அதற்குரிய வெற்றிகள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதன் மூலம் ஏற்படக்கூடிய லாபத்தால் மனம் மகிழ்ச்சி அடையுங்க. அதே சமயம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவு இருந்தாலும் பணவரவு அதற்கு ஏற்றவாறு செலவினங்களும் இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாவது நபரால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப விஷயத்தில், குறிப்பாக கணவன் மனைவிக்கு மத்தியில் மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். சில நேரங்களில் கணவன் மனைவி பிரிவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையலாம். அதனால் மூன்றாவது நபரின் தலையீட்டை கணவன் மனைவி நடுவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் அனுமதிக்க வேண்டாம். அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து வாழ்வது, பிறரின் பேச்சை கேட்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய கடன்களை தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவீங்க. வேலைச்சுமை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோபமோ கொஞ்சம் டென்ஷனோ கூடவே கொஞ்சம் தலைவலியும் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால வேலை சுமையை நீங்க குறைக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பையும் உதவியையும் நாட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அவர்களினுடைய உதவியால் உங்களா உங்களுடைய வேலைகளை நீங்கள் குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் திறம்பட செய்து முடிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வேலை தேடுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்ட உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. வேலை ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும், கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க பெறலாம். இருப்பினும் சற்று கவனமாயிருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடு செய்கிறீங்க, தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து பெரிய அளவில் நாம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தக்க ஆலோசகர்களினுடைய உதவியை நாடுங்க. அவர்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க. வீட்டில் இருக்க பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேளுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ விருத்தி பண்ண விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் தீவிரமாக தான் இருக்கும். ஆரம்பம் அப்படிங்கிறது வந்து ஓரளவிற்கு வந்து உங்களுக்கு சுமூகமாக போகலாம். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள், அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வர கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்திருந்த செய்திகள் கிடைக்கிறதுல சற்று காலதாமதம் ஏற்படதான் செய்யும். திருமண முயற்சிகள் வெற்றியை தருங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை மாதத்தினுடைய பிற்பகுதியில் அமையும். முற்பகுதியில் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு உங்களுடைய வேலையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மேலதிகாரிகளிடத்துல கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்ள பாருங்க. தைரியத்துடன் இந்த காலத்தில் நீங்கள் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இந்த காலம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக அமைவதற்கு அம்பிகையை வழிபட்டு வாருங்க. அதே மாதிரி மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாகவும் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாகவும் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மைகளையும் மேன்மைகளையும் உங்களால் அடைய முடியும்.